அங்கே ஒரு வீடியோ எடுத்தோம்ல நான் ஊரம்மா, அது இந்த கம்பி கட்டுறது.
பழைய வீடியோ தானே இருக்கு.
அது 10,000 பேருக்கு மேலே பார்த்துட்டாங்க. கிசா
அரசு அந்த வெளியே எந்த பையன் கூப்பிட பேசினான்.
ம்
மணிகண்டன் பையன், வெளியே பையன் பால் வந்து பேசினு இது பண்ணியிருந்தான்.
ம் ம்
அப்படியே நான் வந்தோடனே அப்படியே திடீர்னு உள்ளே போச்சு, உள்ளே ஓடிச்சு.
செஞ்சிட்டானா?
அப்புறம் அந்த பையன் இருந்தான் பாரு, என்னடா நிற்கிறேன்னா காத்தாடி காட்டுறதுக்கா இல்லை காத்தாடி அவங்க இவங்க செஞ்சாங்கன்னு தெரில, பார்க்கறதுக்கும் காட்டுறதுக்கும் நிற்கிறேன் எதுவும் சொன்னான்.
ம்
அது ஏன்னா நிற்கிறேன், இங்கே வர வேலை வச்சுக்காத, அவன் கூட சேர்ற வேலை வச்சுக்காத, அவன் அடிப்பான், நீ ஏமாந்து அவனை அடிப்ப, நீ ஏன்டா அவன் கூட வந்து சேர்ற அப்படின்னு என்னன்னா கம்முன்னு அவன் கிளம்பிச்சு. அவங்கள சேர்ற லட்சணம் அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு அப்புறம் கிளம்பிச்சு.
ம்
குளிக்கணும் வேறு, துணி துவைக்கணும், துணி போடுறது. அந்த பிளாஸ்டிக் டம்ளர் அங்கேருந்து ஒன்று எடுத்து வந்து நம்ம வீட்டில் இருக்கோம் ஸ்டீல் டம்ளர்
எது டம்ளரு 2 வாங்கின்னு வந்துதுல்ல?
அது ஒன்று. அதுக்கப்புறம் தான் எடுத்து வந்தீங்க. காலையிலே வந்து குடமும் அதுவும் கொடுத்து அனுப்பிச்சேன்.
ம்
தட்டு குடம் இது சாயந்தரம் எடுத்து வந்து அங்கே வச்சிரு.
ஏங்க ஆ
காரியத்தை பையனை போயிட்டு வரும்போது வீட்டில் இருக்க குடம் ரெண்டு எடுத்து வந்துரு.
இப்போ ஒரு குடம் வாங்கிட்டு வந்தல அங்கே வேலை செய்யும்போது?
அது இப்போ ரெண்டு வீடும் ஒன்றா செஞ்சால் எப்படி பத்தும்?
அது குடம் இருக்குது வாங்கி.
கூறு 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 படங்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை.
ம்
அரிசி வந்து காங்காச்சம் தெரில. சீட்டு எடுத்துட்டாங்க அம்மா.
தெரியலையே. என்னடா பண்ணுறீங்க?
இருக்கா TV இல்லை.
அப்பா உனக்கு யார் தெரியுமா அரசுக்கு ஜுரம் வருது?
ம் ம்
3 லட்டு எத்தனை வந்தா 2 லட்டு தின்னான்.
ம்
ஜொரடி இதை யார் சொன்னது?
இல்லையா? 2 யார் ஜுரம் வருதுன்னு தெரியுமா?
நீ மட்டும் உனக்கு மட்டும் இது ஃப்ரிட்ஜ் இந்த ஐஸ் கட்டி தின்னுங்க, ஜூஸ் குடிங்க 4-5 பாட்டில்.
செப்டி டேங்க்கு குழி எடுக்கிறானா கிசா?
ஆஃப் பண்ணு வீடியோ, ஆஃப் பண்ணு
நான் தான் ஃப்ரீ எடுக்கு.
வீடியோ.
என்னதான் ஆசைங்க.
நீ போய் பொடி எடுத்து.
சாப்பிட்டியா?
ம்.
எங்க அவங்க கூப்பிடுது, அவங்க வரவே இல்லை.
வீட்டில் இன்னும் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்தேன்.
ஐயோப்பா, இங்கே வேலை செய்கிறாங்க, அவங்க செய்ய போகிறாங்க. இப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்துருந்தான்னா
வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்தேன் போயிட்டு.
இப்போ அதுக்கு டைம் ஆயிடுச்சு.
காலையில் அப்படியே காலையில் எழுந்ததும் அப்படியே இங்கே வந்து மார்க் பண்ணுற இடத்துல நின்றுட்டு அப்படியே போயிட்டு மெட்டீரியல் வண்டியிலே ஏற்றிக்கின்னு அப்படியே வந்து காலைலேருந்து இப்படியே சுற்றி வந்துட்டேன்.
சூடு பிடி, அந்த ட்ரம்மை தந்துடு.
ம்.
அந்த தண்ணி பிடிக்க போகிறதில்ல. இப்போ தண்ணி டேங்க்லேயே நல்லா தான் இருக்கும்.
குளிக்கிறதுக்கு அப்புறங்க.
டேங்கு தண்ணி குடிக்குது. எத்தனை நாள் பிடிக்க போகிறாங்க?
ம்.
என்னைக்கு பரிமளா, அவங்க பரிமளா எடுக்க போகிறாங்களா அந்த ட்ரம்மு?
இங்க போய் தந்தியம்மா போய் தந்தேன்.
எங்கடா வித்யாம்மா எங்கே வச்சு?
மீன் கணக்கு
ஆ
தெரியல.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல இன்னும். நானே அறுத்து சிக்ஷ வரணும் சிக்ஷா.
வா போகலாம். போட்டு சோப்பு அவங்க காசு சொன்னாங்க. அப்புறம் உங்கள் அம்மாட்ட அடி தான் வாங்குறீங்க. வாங்க, ஏஞ்சி வா, வா வீட்டுக்கு போகலாம் வாங்க.
சார் குச்சி போட்டு வீட்டுக்கு கிளம்பு.
வா வீட்டுக்கு போகலான்னு.
இங்கே பாம்பெல்லாம் இருக்குதுடா கிசா.
பார்க்கலாமா?
ஏய் கீழே முள், செருப்பு கூட போடாமல் வந்துக்கிறான். ஓடு, பார்த்து பார்த்து கூட்டின்னு போ. கீழே பார்த்து போ.
செரு போடணுன்னா போட்டுன்னு வர சொல்ல. நான் என்னதான் அதை அடிச்சா அப்புறம் அடிச்சான்றாங்க. இன்னும் செரு போட மாட்டேன், அந்த இடத்துல அடி வாங்குவேன். பாட்டில்.